கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணையா, கருத்தாக செபிக்க வேண்டும் சின்னையா. கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணையா, நீ கருத்தாக செபிக்க வேண்டும் சின்னையா. கருத்தாக நீ ஜெபித்தா தங்கையா, கருத்தாக நீ ஜெபித்தா தங்கையா, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து போக கேளையா, நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போக கேளையா. கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணையா, நாம் கருத்தாக ஜெபிக்க வேண்டும் சின்னையா. கருத்தாக நாம் ஜெபித்தா தங்கையா, நாம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போக கேளையா. அன்னாள் வந்து ஜெபித்த போதே ஆண் குழந்தையை பெற்று கொண்டார். அன்னாள் வந்து ஜெபித்த போதே ஆண் குழந்தையை பெற்று கொண்டாள். ஆகார் வந்து ஜெபித்த போது தண்ணீர் திராவையை கண்டு கொண்டார். ஆகார் வந்து ஜெபித்த போது கண்ணீர் துழாவியை கண்டு கொண்டார். கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணம்மா, நாம் கருத்தாக ஜெபிக்க வேண்டும் சின்னம்மா. கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணம்மா, நாம் கருத்தாக ஜெபிக்க வேண்டும் சின்னம்மா. கருத்தாக நாம் ஜெபித்தா தங்கம்மா, நாம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போக கேளம்மா, நாம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போக கேளம்மா. கருத்தாக ஜெபிக்க வேண்டும் கண்ணம்மா, நாம் கவலையெல்லாம் தீர்ந்து போக கேளம்மா. மார்த்தாள் கதறி அழுது விட்டாள், மரியாள் புலம்பி தவித்து விட்டாள். மார்த்தாள் கதறி அழுது விட்டாள், மரியாள் கதறி புலம்பி விட்டாள். மரித்த லாசர் எழுந்து வந்தான், மரித்த லாசர் எழுந்து வந்து மறுவாழ்வு பெற்று கொண்டான். மரித்த லாசர் எழுந்து வந்தான், மறுவாழ்வு பெற்று கொண்டான். கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணம்மா, நீ கருத்தாக ஜெபிக்க வேண்டும் சின்னம்மா. கருத்தாக நீ ஜெபித்தா தங்கம்மா, நாம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போக கேளம்மா, நாம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போக கேளம்மா. கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணையா, நாம் கருத்தாக ஜெபிக்க வேண்டும் சின்னையா.
கருத்தாக நாம் ஜெபித்தா தங்கையா, நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போக கேளையா. பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான், பரமபிதாவே என்றழைத்தான். பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான், பரமபிதாவே என்றழைத்தான். நூறு மடங்கு விளைய செய்தார், நூறு மடங்கு விளைய செய்தார். அந்த ஈசாக்கை ஆசிர்வதித்தார் தேவன், ஈசாக்கை ஆசீர்வதித்தார். கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணையா, நீ கருத்தாக ஜெபிக்க வேண்டும் சின்னையா. கருத்தாக நான் ஜெபித்தா கண்ணையா, நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும் கேளையா, நாம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போக கேளையா. கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணம்மா, நாம் கருத்தாக ஜெபிக்க வேண்டும் சின்னம்மா. கருத்தாக நாம் ஜெபித்தா தங்கம்மா, நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போக கேளம்மா. உண்மையாக நீ ஜெபித்து உள்ளத்திலிருந்து கூப்பிடு, உண்மையாக ஜெபித்து விடு, உள்ளத்திலிருந்து கூப்பிடு. உனக்கும் உதவி செய்திடுவார், உன்னோடு கூட இருந்திடுவார். உனக்கு உதவி செய்திடுவார், உன்னோடு கூட இருந்திடுவார். கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணம்மா, நீ கருத்தாக ஜெபிக்க வேண்டும் சின்னம்மா. கருத்தாக நீ ஜெபித்தா தங்கம்மா, உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும் கேளம்மா, உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும் கேளம்மா. கர்த்தர் என்ற கடவுள் உண்டு கண்ணையா, நீ கருத்தாக ஜெபிக்க வேண்டும் சின்னையா. நீ கருத்தாக நீ ஜெபித்தா தங்கையா, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும் கேளையா, நம் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும் கேளையா.